திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் அன்புடைமையில பாடல். என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகம் குழைவார் கன்றி என் பொன்மணியினை எய்த ஒண்ணாதே. அதாவது தவம் பண்ணுறாங்க இல்லையா, மழையிலையும் பனியிலையும் நீர்நிலையிலையும் அந்த நெருப்புக்குள்ளேயும் நின்று தவம் பண்ணி அந்த உடம்பை வருத்தி அந்த இறைச்சி அந்த உடம்ப எலும்பை விறகா ஆக்கி உடலில் இருக்க தசையெல்லாம் அறுத்து அந்த நெருப்பில் போட்டு வறுத்தாலும் அன்பு இல்லாமல் செய்யக்கூடிய அந்த வழிபாடு இறைவனை போய் சேராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது அன்போடு செய்யாத எந்த வழிபாடும் இறைவனுக்கு போய் சேராது. என்னை போல் நீங்கள் அன்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். ஆர்வம் உடையவர் காண்பர் அரண் தன்னை, ஈரம் உடையவர் காண்பர் இணையடி, பாரம் உடையவர் காண்பார் பவந்தன்னை, கோர நெறியொடு கொங்கு புக்காரே. சிவபெருமானுடைய அன்பு, பேரன்பு இருக்கிறவங்க அவரை முழுசாக பெறுவாங்க. கொஞ்சமாக அன்பு உடையவங்க என்ன செய்வாங்களா, அவனுடைய அருளை மட்டும் பெற முடியும். அப்படி இல்லாமல் பெருமான் மீது அன்பே இல்லாமல் இந்த உலக வாழ்க்கைக்குள்ளேயே உழண்டுக்கிட்டு குடும்ப இல்லற வாழ்க்கையிலேயே அந்த குடும்ப வாழ்க்கையிலேயே உழண்டுக்கிட்டே இருக்கவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பிறவி கடையிலே தான் திரும்ப திரும்ப பிறவிக்கு வரக்கூடிய அந்த கொடுமை நிறைந்த அந்த வாழ்க்கை தான் கிடைக்கும். கோர நெறி கொடு கொங்கு புக்காரங்கிறார். அந்த கொடுமை நிறைந்த வழியிலேயே போய் கொங்கு நாட்டை போய் சேருவாங்க அப்படின்னு சொல்லி கொங்கு நாடுங்கிறத அவ்வளோ ரொம்ப இடர் மிகுந்த நாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது சுந்தரமூர்த்தின்னு சொல்லுவார், கொங்கே உகினும் கூரை கொண்டு ஆர் அழைப்பார் இல்லை, அங்கேயே போனாலும் என்னை வந்து யாரும் காப்பாற்றுறக்க ஆள் இல்லையேன்னு சொல்லுவார். அதனால் அன்புடையார் பெரும் பயனும் அன்பில்லாதவங்க எய்தும் துன்பமும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.